அனைவருக்கும் வணக்கம் இந்த தற்கூரி தலைவன் விஜயையும் இந்த தற்கூரி கூட்டத்தையும் நங்கு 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 நங்குன்னு மண்ட மேலேயே கொட்டுற மாதிரி இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி திரு என் செந்தில்குமார் அவர்கள் கடுமையான கேள்விகளை கேட்டு இந்த கட்சியா இதெல்லாம் ஒரு கட்சியா செய்க்குன்னு தலையில் அடிச்சிக்கிற மாதிரி பலவேறு கேள்விகளை கேட்டு இந்த தண்ணி பாட்டில் கூட உன்னால் கொடுக்க முடியலேன்னு காரி துப்புற விதமாக ஒட்டுமொத்தமாக யாரெல்லாம் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணாங்களோ எல்லோருடைய ஜாமீனையும் ரத்து பண்ணி சிபிஐக்கு கோரிக்கை வச்சு இதை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு புருடா கூட்டுக்கிட்டு தெரிஞ்சவங்க எல்லாரையும் இப்போ தான் விசாரணை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அதுக்குள்ளெல்லாம் சிபிஐக்கு அனுப்ப முடியாது அதனால் நான் வந்து தனியாக ஒரு புலனாய்வு குழு அமைக்கிறேன்னு சொல்லி நான் அந்த தற்கூரி கூட்டத்துக்கு தகுந்த பதிலடி கொடுத்துருக்குது சென்னை உயர்நீதிமன்றம் அப்போது நம்ம கடந்த ஒரு நாலு நாளாக ஒரு வீடியோ பார்த்துருப்போம் அந்த பஸ் பின்னாடியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே வந்த ரெண்டு விஜய் ரசிகர்கள் எடுக்கும்போது ரெண்டு வண்டியும் மோதிக்கிட்டு கீழே விழுந்திருப்பாங்க அந்த வீடியோவை பார்த்த நீதிபதி அது ரெண்டு பேர் கீழே விழுந்திருக்காங்கிறது தெரிஞ்சும் அந்த பஸ்ஸு மூவ் ஆகிட்டு இருக்குது ஹிட் அண்ட் ரன் கேஸில் ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முன் வச்சுருக்காங்க ஒரு கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்காம இப்படியா ஒரு கூட்டத்தை நடத்துறது தலைமை பண்பே இல்லை நீ ஒரு தற்கூரி நீ ஒரு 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 என்ன சொல்கிற நீலாம் தலைவனாக இருக்கிறதுக்கே லாய்க் இல்லைங்கிற வகையில் அப்படி ஒரு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்க இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் இது திட்டமிட்டே நடத்தப்பட்ட ஒரு படுகொலை அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவே விஜய குற்றம் சாட்டி நீதிபதி அவர்கள் பேசியிருக்கார் அது மட்டும் இல்லை இவங்க இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது இந்த தண்ணி பாட்டில் கூட உங்களுக்கு துப்பு இல்லையான்னு கேட்டார் இல்லையா அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு இத்தனை பேர் இறந்துருக்காங்க ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அங்கே உருவாகியிருக்கு ஏன் ஒரு நிர்வாகி கூட ஹாஸ்பிட்டல் பக்கம் போகலை ஏன் யாருமே பார்க்கலை ஏன் பொறுப்பு இல்லாமல் எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகளை நீதிபதி அவர்கள் முன் வச்சுருக்காரு அப்போது இந்த கும்பல் என்ன பண்ணுச்சு எல்லாத்துக்கும் செந்தில் பாலாஜி தான் காரணம் எல்லாத்துக்கும் முதலமைச்சர் தான் காரணம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அங்கே வந்து போலீஸே இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான பொய் புகார்களை தொடர்ந்து நான்கு நாட்களாக வதந்தி பெறப்படுது மட்டும் இல்லாமல் இந்த தற்கூரி ஒரு வீடியோ போட்டு நான் வீட்டில் தான் இருப்பேன் இல்லைன்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன் சிஎம் சார் நீங்கள் என்ன தூக்கணுன்னா நீங்கள் அங்கே வந்து தூக்குங்க சார் அப்படின்னு சொன்ன இந்த தற்கூறையை எதால் அடிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு நீதிபதி அம்புட்டு கேள்வி கேட்டிருக்காரு அது மட்டும் இல்லை வழக்கு விசாரணை இப்போ தான் நடக்குது நீ கேட்குற மாதிரியெல்லாம் நாங்கள் உடனே சிபிஐக்கெலாம் அனுப்ப மாட்டோம் நாங்கள் விசாரிக்கும் வகி என்ன நடந்துச்சுங்கிறத நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க இந்த வன்முறையை தூண்டும் வகையில் பதிவு செய்திருக்கிறார் ட்விட்டரில் இந்த ஆதவர்ஜுனா அதை குறித்து விசாரிக்க வேண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் இதில் உள்நோக்கம் இருக்குது இதுக்குள்ளே ஏதோ கற்பிதம் இருக்குது அப்படின்ற வகையில் நீதிபதி அவர்கள் ஆதவர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார் இந்த சிறப்பு புலனாய்வு குழு இந்த கரூர் நெரிசல் இந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது தொடர்பாக விசாரிக்கணும் அப்படிங்கிறதையுமே உத்தரவு போட்டிருக்கார் நீங்கள் என்ன தான் இந்த இன்ஃப்ளுயன்சருங்களெலாம் வச்சுக்கிட்டு ஒரு இருபத்தையாயிரூபா முப்பதாயிரூபா இல்லை சார் நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க உங்களுக்கு ஐம்பதாயிரரூபா கூட நான் தரேன் நீங்கள் வீடியோ போட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எத்தனை அவதூறுகளையும் எத்தனை கட்டுக்கதைகளும் கண்ணு காது மூக்கு வாயு வச்சு நம்புகிற மாதிரியே வீடியோ போட்டாலும் உங்கள் விஜய் அண்ணா பேசின சினிமா டைலாகுகளை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் ஒரு கட்சி தலைவருக்கே இருக்க வேண்டிய ஒரு பொறுப்புணர்ச்சி இன்டெகிரிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி ஆத்தென்டிசிட்டி அந்த லீடர்ஷிப் எதுவுமே இல்லாத இந்த தற்கூரியை நம்பி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுனது எப்படி அப்படிங்கிற வகையில் நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள் இன்றைக்கி தாவைக்காவையும் அந்த தற்கொரி தலைவனையும் தற்கொறி கூட்டத்தையும் பார்த்து அம்புட்டு கேள்வி வச்சுருக்கார் இப்போது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நாங்கள் வைப்பது இதுக்கு மேலேயும் இந்த தற்கொலை கூட்டத்தை நீங்கள் அடக்கலை அப்படின்னா நிச்சயமாக இவர்களால் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்குலையக்கூடிய ஆபத்து வருங்காலங்களில் இருக்கும் இப்போ இந்த நாற்பது பேர் மேலே இந்த அவந்தி வதந்தி பரப்புறான்னு சொல்லிவிட்டு உடனே கேஸ் போட்டிங்க தெரியுமா அதிலேயே எல்லாம் பாதி பேர் வீடியோ டெலிட் பண்ணிவிட்டு ட்விட்டரை டெலீட் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸை டெலீட் பண்ணிவிட்டு ஓடுனானுங்க அப்போ அந்த பயம் அவர்களுக்கு இருக்கணும் அந்த சட்டம் எப்படி வேலை செய்யுங்கிறது தெரியணும் அதுக்கு கூட தெரியாமல் இன்னைக்கு நீதிபதி அவர்கள் இந்த தாவை கவர் திட்டி எல்லாம் போட்டிருக்காருன்னுட்டு நீதிபதியை திட்டி இன்னைக்கு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கானுங்க ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கானுங்க நீதிபதி ஒரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியை விமர்சிச்சு கொச்சையாக விமர்சிச்சு பதிவு போட்டிருக்கானுங்க அப்போ கிட்ட நீங்கள் வந்து நாகரிகம் எதிர்பார்ப்பது கூடாது தற்கொலிகளுக்கு புரிகிற மாதிரி சட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி விஜய் மேலே ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடுறீங்க இன்னொன்று வண்டிக்கு பின்னாடி தோர்த்திக்கிட்டு வர்றது ஆபத்தான வகையில் வந்து கூட்டத்தை கூட்டினது போலீஸாரை மதிக்காமல் இருந்தது போலீஸார் அறிவுறுத்திய அந்த அறிவுறுத்தல்களை முறையாக பின்பற்றாமல் இருந்தது அப்படின்னு என்னென்ன கேஸெல்லாம் வருமோ எல்லா கேஸ்லேயும் போட்டு அவங்களுக்கு முதல்ல அரசியலை கற்றுக் கொடுங்க இந்த அரசியல் மையப்படாத இந்த சினிமா டயலாகை வச்சுக்கிட்டு ஊறிட்டுக்கிட்டு தெரியுது இந்த தற்கொலைகளுக்கு அப்போ தான் சட்டம்னால் என்னன்னு தெரியும் வரக்கூடிய இந்த தேர்தலின் போது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சிக்கலை இவங்க ஏற்படுத்துவாங்கன்ற அச்சத்தையும் நான் முன்வைக்கிறேன் அதனால் இந்த கோரிக்கைகளையும் ஏற்று இந்த தாவேக்காவினுடைய தலைவர் மீதும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் குசியானந்த என்ன தெரியுமா சொல்லிட்டாரு எனக்கும் அந்த கூட்டத்துக்கும் சம்மந்தம் கிடையாது கரூர் மாவட்ட செயலாளர் தான் அதை பண்ணார் அதனால் எல்லாத்துக்கும் காரணம் கரூர் மாவட்ட செயலாளர் தான் அப்படின்னு ஒரே பாலில் பாலை தூக்கி கரூர் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்துட்டார் ஆனால் கரூர் மாவட்ட செயலாளோட ஒய்ஃப் என்ன பண்ணாங்க இதுக்கும் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சம்மந்தமே கிடையாது நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம் போனோம் வந்தாலும் அந்தமாக புலம்பிகிட்டு கிடக்கு அதனால் உண்மை நிலவரத்தை இன்றைக்கி நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது பொதுமக்களுக்கு உண்மை செய்திகளை சொல்லியிருக்கிறது நீதிபதி என் செந்தில்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் உங்களை மாதிரியான ஆட்களால் தான் இன்றைக்கு வரைக்கும் சட்டத்தின் மீதான நம்பிக்கை எங்களுக்கு துளிர்விட்டு கொண்டே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி வணக்கம்